அனைத்து பணிகளையும் நாங்கள் முன்கூட்டியே வியூகத்தின் அடிப்படையிலே செயல்பட தொடங்கி இருக்கிறோம்.
தமிழ் மாநில காங்கிரஸ் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் எத்தனை தொகுதிகளில் போட்டியிட திட்டமிட்டிருக்கு?
தேர்தலை பொறுத்தவரையில தேர்தல் நெருங்கும் போது கூட்டணி கட்சிகளோடு ஒத்த கருத்தோடு செயல்பட்டு இயக்கத்திற்கு வலு சேர்க்கும் வகையிலே நாங்கள் போட்டியிடக்கூடிய நிலையை உறுதியாக ஏற்படுத்துவோம்.
அதிமுக பாஜக கூட்டணி ஏற்பட்டா தமாக அதில் அங்கம் வகிக்குமா?
நீங்க கூட்டணிகள் குறித்து வருகின்ற காலங்களிலே மாதங்களிலே அந்தந்த கட்சிகள் ஒத்த கருத்தியோடு இணையும் போது நிச்சயமாக அதிகாரப்பூர்வமான முடிவுகள் பத்திரிகைகளுக்கு வெளிவரும்.
இல்ல, அப்போது தமாகவுடைய நிலைப்பாடு என்ன? அதிமுக பாஜக கூட்டணி உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
தற்போது தமாக தேசிய ஜனநாயக கூட்டணியில செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஒத்த கருத்துடைய கட்சிகள் தமிழகத்தில் இணைந்து செல்வதற்கான வாய்ப்பு அதிகரித்துக் கொண்டே போகிறது. அந்த கட்சிகளுடைய பலம் தேர்தல் களத்திலே கூட்டணியின் மூலம் கூடும் என்று நான் முழுமையாக நம்புகிறேன்.
கோவை அருகே தனியார் பள்ளி மாணவிக்கு நிகழ்ந்த அவலம் குறித்து எப்படி பாக்குறீங்க? கோவை அருகே தனியார் பள்ளி மாணவிக்கு ஒரு அவலம் நிகழ்ந்திருக்கு. தனியார் பள்ளி மாணவிக்கு ஒரு அவலம் நிகழ்ந்திருக்கு. அவங்க தீட்டுன்னு தனியா உட்கார வச்சு எழுத வச்சிருக்காங்க எக்ஸாம்.
நீங்க காலத்துக்கு ஏற்ற மாறுதல்கள் தேவை. குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரையிலே ஒரு முற்போக்கான மாநிலம் என்று கூறிக்கொண்டு பிற்போக்கான செயல்பாடுகள் தான் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. கோவையிலே நடந்த நிகழ்ச்சி ஒரு தனியாருக்கு பள்ளியிலே நடந்த நிகழ்ச்சி என்றால் நடவடிக்கை எடுக்க வேண்டியது அரசனுடைய கடமை. இது ஒரு தவறான எடுத்துக்காட்டு, உதாரணம்.
இல்ல,
இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும்.
பொது தேர்தலுக்கு முன்பாக பாஜக தலைமை இந்த அதிமுகவை ஒன்றுபடுத்திக் கொள்வார்களா? அதிமுக குழுக்களை ஒன்றுபடுத்திக் கொள்வார்களா?
பாஜகவை பொறுத்தவரையிலே இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலத்திலும் தங்களுக்கு ஒரு வலுவான கூட்டணி தேவை என்ற செயல்பாட்டிலே இருக்கிறார்கள். பல மாவட்டங்கள், பல மாநிலங்களிலே அவர்களே முதல் கட்சியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆளுநர் விவகாரத்துல திமுக உச்ச நீதிமன்றம் வரைக்கும் சென்று வெற்றி பெற்று வந்திருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க? பல இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் வந்து ஆளுநருக்கு சொல்லியிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
நீங்க இதுல ஒரே ஒரு வார்த்தை தான், சட்டத்தை பொறுத்தவரையில அனைவருக்கும் சமம். அதற்கு மேல ஒன்றும் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை.
டாஸ்மாக்ல தான் ஏங்கய்யா?
தவெகவின் வருகை வந்து தமிழகத்துல எப்படி இருக்கும் அடுத்த ஆட்சி?
தமிழக வெற்றி கழகத்தின் வருகை வந்து தமிழகத்தை என்ன மாதிரி இருக்கும், கட்சிகளுக்கு என்ன மாதிரி நிலைப்பாடு இருக்கும்?
நீங்க பொதுவா கட்சி ஆரம்பிப்பது என்பது ஜனநாயகத்திலே எவருக்கும் அந்த உரிமை இருக்கிறது, எந்த துறையை சார்ந்தவர்களுக்கும் அந்த உரிமை இருக்கிறது. ஆனால் கட்சி ஆரம்பித்த பிறகு அதனுடைய செயல்பாடு, இயக்க பணி, மக்கள் பணி, இதன் அடிப்படையிலே வாக்காளர்கள் அந்த கட்சியின் மீது எந்த அளவுக்கு நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் என்பது வாக்கின் மூலம் தேர்தலுக்கு பிறகுதான் வெளிவரும். அதற்குத்தான் வாக்காளர்கள் தான் எஜமானர்கள் என்று கூறுகிறோம்.
தமிழகத்தில் ஆளும் திமுக அரசின் செயல்பாடு எப்படி பாக்குறீங்க?
நீங்க இன்றைக்கு திமுகவின் அரசு மக்கள் மீது சுமையை ஏற்றும் அரசாக செயல்பட தொடங்கி இருக்கிறது. கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத அரசாக, வாக்குறுதிகள் நிறைவேறும் என்று காத்து கிடந்த மக்களை ஏமாற்றிய அரசாக இந்த அரசு செயல்படுகிறது. குறிப்பாக தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு என்பது மிக மோசமான நிலையிலே இருக்கிறது. எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, செயின் பறிப்பு, பாலியல், போதைப் பொருள் என்பதை எதிர்கட்சி என்று நாங்கள் சொல்லவில்லை, பத்திரிகை தொலைக்காட்சி தினந்தோறும் பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறது. நீங்க தென் மாநிலங்களை எடுத்துக்கொண்டால் ஒரு மாநிலத்திலே ஒரே நாளிலே 8 சம்பவங்கள் லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் மிகப்பெரிய அளவிலே ஏற்படுகின்றது என்றால் அது தமிழகத்திலே தான். அதுவும் பத்திரிகை தொலைக்காட்சி தான் அதையும் வெளியிட்டது என்று குறிப்பிட விரும்புகிறேன். ஒன்று, டாஸ்மாக்கை குறைக்கவில்லை, கட்டுப்படுத்தவில்லை, மாறாக நேரம் காலம் இல்லாமல் டாஸ்மாக் திறந்திருக்கிறது. மக்கள் குடிப்பதற்கு ஏதுவாக ஒரு வரி பணத்தை அதில் போடுவதற்கு ஏதுவாக அரசு அந்த கதவை திறந்து வைத்து கஜானாவை நொப்பிக் கொண்டிருக்கிறது. அந்த கஜானாவின் அடிப்படையிலே வெளிப்படைத்தன்மை இல்லாத அரசு என்பதற்காகத்தான் டாஸ்மார்க்கில் இடி ரெய்டு. மறுபுறம் போதைப் பொருள் நடமாட்டத்தை இந்த அரசு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறதா என்ற சந்தேகம் மக்களுக்கு ஏற்படுகிறது. இதன் அடிப்படையிலே தான் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருக்கிறது. சட்டம் ஒழுங்கை நிலைநாட்ட முடியாத, கட்டுப்படுத்த முடியாத அரசாக தமிழக அரசு தோல்வியடைந்த நிலையிலே இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மக்கள் இதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க மாட்டார்கள். தேர்தலிலே சரியான பாடம் புகட்டுவார்கள். தமிழகத்தில் உள்ள அரசு தங்களுடைய தேர்தல் அறிக்கையிலே கொடுத்த வாக்குறுதிகள் பல முக்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றாத காரணத்தினால் இன்றைக்கு பிரச்சனைகளை சமாளிக்க முடியாமல் நீட் பிரச்சனை என்றும் தொகுதி மறுசீரமைப்பு பிரச்சனை என்றும் அதே போல
மும்மொழி கொள்கை
மும்மொழி கொள்கை என்று மக்களிடம் பிரச்சனைகளை தவறாக சொல்லி அவருடைய மனநிலையை திசை திருப்ப செய்கிறார்கள் என்பதுதான் உண்மை நிலை. இதை மக்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. அரசின் தவறை மறைக்க நினைக்கிறார்கள் என்று மக்கள் நன்கு உணர்ந்திருக்கிறார்கள். திமுக அரசுக்கு எதிர்மறை வாக்கு அதிகரித்து கொண்டே போகிறது. இதனுடைய பிரதிபலிப்பு சட்டமன்ற தேர்தலுடைய வாக்கிலே வெளிப்படும்.
மோடி தலைமையிலான அரசு கொண்டு வரக்கூடிய சட்டங்களை வந்து தமிழ்நாடு அரசு சட்டமன்றத்தில் எதிர்த்து தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. ஒரு பக்கம் நீதிமன்றத்துக்கு எதிர்த்து போறாங்க. அது எப்படி பாக்குறீங்க?
நீங்க பொதுவா கூட்டாட்சிக்கு எடுத்துக்காட்டாக செயல்படும் அரசாக இந்த அரசு செயல்படவில்லை. வாக்குக்காக, தேர்தலுக்காகவே அரசினுடைய நோக்கமாகவே இருக்கிறது என்பது எங்களுடைய கருத்து.
மும்மொழி கொள்கைக்கு பெருகி வரும் ஆதரவு குறித்து எப்படி பாக்குறீங்க?
நீங்க 1965 பாடத்தை 2025 இந்த அரசு மக்களுக்கும் மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் எடுக்க நினைக்கிறது. அன்றைக்கு இருந்த மனநிலை வேறு, இன்றைக்கு இருந்த மனநிலை வேறு. தமிழகத்திலே அனைத்து பெற்றோர்களும் மாணவர்களும் இதனை எதிர்க்கிறார்கள். இருமொழி கொள்கையை, மூன்றாவது மொழியை எந்த விதமான திணிப்பு இல்லாமல் சுதந்திரமாக தங்களுடைய பிள்ளைகளுக்கு தேவையான வசதிக்கேற்ற மொழியை கற்க வேண்டும் என்பதுதான் பெற்றோருடைய விருப்பம், மாணவருடைய விருப்பம்.
சென்னை வரக்கூடிய அமித்ஷா அவர்கள் வந்து அதிமுகவோட கூட்டணியை இறுதி செய்வாரா நாளைக்கு? சென்னை வருகை வரக்கூடிய பாரதிய ஜனதா
சென்னை பாரதிய ஜனதா மூத்த தலைவர் அவர்கள் கூட 4 நாட்களுக்கு முன்பு கூட அவர்கள் பீகார் சென்றிருக்கிறார்கள். பீகாரிலும் 2025 தேர்தல் நடைபெறவிருக்கிறது. அங்கே அவர்கள் தேர்தல் வியூகத்தின் அடிப்படையிலே தங்களுடைய கட்சி தலைவர்களை, கூட்டணி தலைவர்களை சந்தித்து பேசியிருக்கிறார்கள்.
தமிழ்நாட்டுல வக்பு வாரிய சட்டத்திற்கு எதிராக திமுக உச்ச வழக்கு தொடர்ந்து தமாகவினுடைய நிலைப்பாடு என்ன?
நீங்க வக்ஃபு சட்டத்தை பொறுத்தவரையிலே மிக தெளிவாக இருக்கிறது. ஏழை எளிய இஸ்லாமிய மக்களுக்கு துணை நிற்கக்கூடிய நிலையிலே உதவி புரியக்கூடிய அமைப்புகளாக வக்ஃப் வாரியம் செயல்பட வேண்டும் என்பதுதான். மேலும் வக்ஃப் வாரியத்தின் மூலம் வருகின்ற வருமானத்தின் அடிப்படையிலே வெளிப்படைத்தன்மையோடு இஸ்லாமிய மக்களுக்கு 100% உதவி செய்ய வேண்டும் என்பதுதான். இதிலே கோட்பாடுகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இஸ்லாமிய மக்களுக்கு இஸ்லாமிய பிரிவிலேயே சேர்க்கப்படாத இஸ்லாமிய பிரிவினர் அதிலே சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். இஸ்லாமிய மகளிர் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையிலே வக்ஃப் சட்டம் என்பது வருங்காலங்களிலே இஸ்லாமிய மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடிய சட்டம். குறிப்பாக வக்ஃபின் மூலம் உதவி பெறக்கூடியவருடைய எண்ணிக்கை ஆயிரக்கணக்காக இருந்தால் அது லட்சக்கணக்காக உயரக்கூடிய நிலை ஏற்படும். புதிய சட்டத்தின் மூலம் வக்ஃப் வாரியத்திற்கு கிடைக்கக்கூடிய வருமானம் வருகின்ற வருடங்களிலே பல மடங்கு உயரும். இது அந்த சமுதாயத்திற்கு, சமுதாயத்தில் பின்தங்கியவர்களுக்கு 100% பயன் தரும். அதன் அடிப்படையிலே நாங்கள் துணை நிற்கிறோம்.
Sir, even ADMK is opposing the delimitation based on population basis. So how do you see that, sir?
இல்ல, பாப்புலேஷன் பேசிஸ்ல இது நடைபெற போவது கிடையாது. புரோரேட்டா பேசிஸ்ல தான் நடைபெறும். மேலும் இதற்குண்டான எந்த கோட்பாட்டையும் மத்திய அரசு கொடுக்கவில்லை. அதனையும் தாண்டி டீலிமிட்டேஷன் வந்தால் தமிழகத்திற்கு கூடுதலாகத்தான் சட்டமன்ற தொகுதியில் கிடைக்கும் என்பதையும் மத்திய அரசு உறுதி செய்திருக்கிறது. நாடாளுமன்றத்திற்கு கூடுதலாக தொகுதி கிடைக்கும் என்பதைத்தான் உறுதி செய்து கொண்டிருக்கிறது.
அறிக்கை வாயிலா தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
நீங்க நேரம் காலம் எதற்கும் உண்டு. அது வரும்போது அதிகாரப்பூர்வமாக அரசு நிலையை இந்தியா முழுவதும் உள்ள அனைத்து மாநிலங்களுக்கும் விளக்கும். இது தமிழகத்துக்கு மட்டும் சார்ந்தது கிடையாது. இந்தியாவை சார்ந்தது, இந்திய மக்களை சார்ந்தது, இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களையும் சார்ந்தது, இந்தியாவில் உள்ள வாக்காளர்களை சார்ந்தது என்பதையும் தமிழக அரசு மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும்.